வணக்கம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். வாழ்க்கையில் எப்படி உயரணும் அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனியாக ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சின்ன கிராமம், குக்கிராமம். அந்த குக்கிராமத்திலேருந்து வந்தவன். எங்கள் தாத்தா படிக்கலை, அப்பா படிக்கலை, அம்மா படிக்கலை. அந்த கிராமத்தில் யாருமே படிக்கலை. அந்த படிக்காத கிராமத்துலேருந்து முத முத 1965 முதல் பட்டதாரி நான் தான். இப்போ சொல்லுவாங்க முதல் தலைமுறை, அந்த கிராமம் குடும்பத்தில் வந்து முதல் தலைமுறைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லை, நான் அந்த கிராமத்திலேயே முதல் தலைமுறை, முதல் பட்டதாரி. ஆனால் இந்த வெற்றி அப்படிங்கிறது சாதாரணமாக கிடைக்கல. ரொம்ப அவமானங்களுக்கு அப்புறம்தான் இந்த வெற்றியே கிடைச்சிது. இந்த வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் எங்கே பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போகும்போதும் பார்த்தா இவன் கிராமத்துலேருந்து வந்தவன் தானே அப்படிங்கிற ஒரு மற்ற மாணவர்கள் சொல்கிறது. கல்லூரியில் படிக்கும் போகும்போதும் அதே தான், கிராமத்துலேருந்து வந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் என்னுடைய மனசில் ஒரு உறுத்தலாக இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து இந்த சமூகத்தில் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து வேளாண் பட்ட கல்லூரியில் வந்து போய் படித்தேன். அங்கே படிச்சுட்டு வந்து வெளியில் வந்த பிறகும் நான் திரும்பி கிராமத்துக்கே தான் போனேன். ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன் ஒரு கிராமத்துக்கே தான் போனேன். நான் எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வந்து ஒரு விவசாயிகள் தான். படித்தது விவசாயம். திருப்பி நான் போனதும் வந்து விவசாய பணி தான். அங்கே போய் கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக தான் நான் அந்த 37 வருஷம் அந்த பணியை விடாமல் தொடர்ந்து செஞ்சேன். அங்கே நான் பட்ட உற்சாகம், உந்துதல் அப்படின்னு சொல்கிறத விட அவமானங்கள் தான் ரொம்ப அதிகம். அந்த கிராமத்துலேருந்து வந்தவனுக்கு என்ன தெரியும், கிராமத்துலேருந்து வந்தவனுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தான். அதிகாரியாக இருந்தாலும் கூட அந்த கிராமம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் முன்னிலையில் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, 2024 இன்றைக்கு வரைக்கும் எங்கள் கிராமத்துக்கு ரோடு கிடையாது, பஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படின்னா 1965 அந்த கிராமம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து நான் வந்தேன். ஆனால் நான் இந்த நிலைமைக்கு உருவானதுக்கு காரணம் வந்து, நான் ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படித்ததுலேருந்து உயர்நிலைப்பள்ளி பள்ளிக்கூடம் படிக்கிற போது கூட என்னுடைய தமிழ் ஆசிரியர் தான் எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு அறிவை ஊட்டினார். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தரம் கிளாஸில் பேசும் போகும்போது, சார் அந்த பையன் என்னை வெஞ்சான் சார் அப்படின்னேன்.
வாத்தியார், தமிழ் வாத்தியார் வந்து பலார்னு ஒரு அறை கொடுத்தாரு. அது என்னடா வெஞ்சான், ஏசினான்னு சொல்லு, திட்டினான்னு சொல்லு, அது மாதிரி தமிழ் வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அன்றைக்கி தான் எனக்கு இந்த தமிழ் ஆர்வம் வந்தது. அதுக்கப்புறம் கல்லூரியில் படிக்கும் போகும்போது நிறைய எழுதினேன். கல்லூரி பல்கலைக்கழக மலரில் வந்து நிறைய எழுதியிருக்கேன், கவிதைகள் எழுதியிருக்கேன், கட்டுரைகள் எழுதியிருக்கேன். இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் படித்த காலத்தில் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தர் வந்து டாக்டர் சர் சி.பி. ராமசாமி ஐயர், இணைவேந்தர் வந்து டாக்டர் ராஜா சர் முத்தையா செட்டியார். அன்னைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து வேந்தராக இருந்தவர் வந்து ஜெயசாமராஜ உடையார். இவங்க எல்லாம் பெரிய மனிதர்களோட பழகக்கூடிய, நெருங்கி பழகக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த மாணவர் பருவத்திலேயே எனக்கு கிடைச்சதுனால நானே என்னை வந்து உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அப்போதே உண்டானது. அதன் அடிப்படையில் தான் நான் பணியில் இருந்து அரசு பணியில் சேர்ந்த பிறகு கூட நிறைய பத்திரிகைகளில் வந்து என்னுடைய பேட்டிகள் வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா நான் எப்போதுமே அரசு வந்து ஒரு சட்டம்னு சொன்ன பிறகு அந்த சட்டத்தை மதித்து தான் நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கொள்கை. இப்படி தான் இந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு அரசு சொன்ன பிறகு அதிலேருந்து மாறி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நான் பணியாற்றுனதுனால நிறைய சங்கடங்களை சந்திச்சிருக்கிறேன். அந்த சமயத்துலலாம் என்னை எப்படியாவது வழிமறிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பத்திரிகைகள், ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாருமே என்னை வந்து தாக்கம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த 37 வருஷமும் என்னை பற்றிய செய்தி பத்திரிகைகளில் வந்துக்கிட்டே இருக்கும். நேர்மையாக ஒருத்தன் நடக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு எவ்வளோ இக்கட்டு இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த அந்த சந்தர்ப்பங்கள். இதையெல்லாம் தாண்டி நான் வெற்றிகரமாக என்னுடைய பணியை முடித்தேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னா, அரசு பணியில் இருக்கிறவங்க மெமோ வாங்காமல் வெளியில் வரவே முடியாது. 37 வருஷத்தில் ஒரு மெமோ கூட நான் என்னுடைய பணிக்காலத்தில் நான் வாங்கினதே இல்லை. ஏன்னா எனக்கு இந்த சட்டத்தை மீறி நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் என்றைக்குமே வந்தது கிடையாது. அதனால் அரசியல் தலைவர்கள்ட்டேருந்து எனக்கு நிறையா எதிர்ப்பு வந்தாலும் அரசு அதிகாரிகள் வந்து எனக்கு எப்போதுமே துணையாகவே இருந்தார்கள். என்னுடைய இலக்கு, நான் பணி செய்த இடங்களில் எனக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு வந்து முக்கியமாக நிச்சயமாக அதை நிறைவேற்றி முடிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை என்னை விட எனக்கு மேலதிகாரிகளாக இருந்தவர்களுக்கு அதிகமாக இருந்ததுனால தான் நான் கண்ணியத்தோட, கட்டுப்பாட்டோட, கடமையோடு செயல்படுத்த முடிஞ்சது.
ஒருத்தன் வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அடுத்தவனுக்காக நம்ம வாழக்கூடாது. நீங்கள் உங்களுக்காக வாழணும். நீங்கள் தான் உயரணும். உங்களுக்கு யாருமே வந்து உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. என்ன இந்த சமூகம் வந்து எவன் ஒருத்தன் உயரத்தில் போயிட்டுருக்கானோ அவனை காலை பிடிச்சி இழுக்கிறதெல்லாம் தான் அந்த சமூகம் இருக்குமே தவிர அவனுக்கு துணையாக நிற்கணும் அப்படின்னு இந்த சமூகத்தில் எந்த சூழ்நிலையிலையும் யாரும் எதிர்பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் உங்களை மட்டும்தான் நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும். அதற்கு காரணம், அதுக்கு அடிப்படை காரணம் நீங்கள் வந்து சுய ஒழுக்கத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சுய ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நமக்கு அடுத்தவங்க என்ன சொன்னால் நமக்கு கஷ்டம் ஏற்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை அடுத்தவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடாது. அதுதான் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம். அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாக்க எந்த சூழ்நிலை, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் அதை தாண்டி மேலே வந்துடலாம். அப்படி வந்தவன் தான் நான். என்னுடைய எழுத்து, என்னுடைய பேச்சு, இது எல்லாம் தான் என்னை வந்து உயரத்துக்கு கொண்டு வந்தது. நான் பணியில் இருக்கும்போது இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், சிறையில் இருக்கிற சிறை கைதிகளுக்கு வந்து நிறைய போய் வகுப்பு எடுத்திருக்கேன். இப்போ பணி முடிஞ்ச பிறகு கூட நான் வந்து ஏறக்குறைய என்னுடைய பணி நிறைவு வந்து 22, 23 ஆண்டுகளாகுது. எனக்கு இப்போ வயது 81. இந்த 23 ஆண்டுகளில் வந்து பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், சிறைகள் என்று ஏறக்குறைய ஒரு 2000 நிகழ்ச்சிகளை நான் நடத்தியிருப்பேன். அதில் அந்த சமயத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும். நம்ம வந்தோம் போனோம். திருவள்ளுவர் சொல்கிறார், நிலையில்லாத அந்த வாழ்க்கையில் நீ என்னத்தை வந்து எதுக்காக வந்துட்டு இங்கே போன அப்படிங்கிறத வந்து அதுக்கு ஒரு சான்று இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து முதல்ல வந்து ஒரு பதிப்பகம் ஒன்று ஆரம்பித்தேன், கோமுகி பதிப்பகம் அப்படின்ட்டு. இந்த பதிப்பகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஆளுமைகள், ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க, ரொம்ப என்னை விட அதிகமாக படித்தவங்க. நான் வெறும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் தான் படிச்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னோட பயணம் செய்து கொண்டிருப்பவர்கள் என்னை விட அதிகமாக படித்தவர்கள், நிறைய அனுபவம் உள்ளவர்கள், பெரிய கல்விமான்கள், இவர்களெல்லாம் எழுதின புத்தகங்கள் வந்து ஒரு 65 தலைப்பில் அந்த புத்தகங்கள் எல்லாம் வெளியிட்டேன். ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொன்னால் லைப்ரரியில் போய் புத்தகங்களை தான் படிக்கணும். இன்றைக்கி அப்படி தேவையில்லை. கூகுளில் போய் தட்டினாக்க எது வேணாலும் கிடைக்குது.
ஈஸியாக வந்துடுது.
ரொம்ப சுலபமாக கிடைக்கிது. அந்த தகவல்கள் வந்து நல்ல தகவல்களா கெட்ட தகவல்களா அப்படிங்கிறது நாம் பிரித்து பார்க்க முடியாது. எல்லா தகவல்களும் எல்லா குப்பையும் இப்போ வந்து கூகுளில் இருக்குது. டிவியை பார்த்தீங்கன்னாக்க எல்லாம் வருது. இன்றைக்கி திரைப்படம், செய்தி எதை எடுத்தாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல செய்திகளை வந்து நம்ம தேடி படிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கி ஏற்பட்டுடுச்சு. 4 காலோட ஒரு கண்ணுக்குட்டி பிறந்தது அப்படின்னு போட்டால் அது செய்தியாக வராது. அதே சமயத்தில் 5 காலோட ஒரு கண்ணுக்குட்டி பிறந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெரிய செய்தியாக வரும். அதாவது இயற்கையை மீறிய ஒரு செயல் எந்த செயலாக இருந்தாலும் அது செய்தியாக்கப்படுகிறது இன்றைய சூழலில். அது மாதிரி தான் இன்றைக்கி இயற்கையை மீறிய செயல்கள் எல்லாமே இன்றைக்கி திரைப்படங்களில் வருது, கூகுளில் வருது, செய்தித்தாள்களில் வருது, அரசியலில் வருது, எல்லா இடங்கள்லையும் வருது. இதுக்கு மாற்று வழி என்ன பண்ணுது? நாம் மக்களிடத்துல போய் சேரணும். இந்த புத்தகங்கள் வந்து மக்கள் வந்து எங்கிட்ட வந்தால் தான் அந்த புத்தகங்கள். ஆனால் நான் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு இதழ் ஆரம்பித்தால் என்ன என்று யோசித்தேன். அதன் வழியாக பிறந்தது தான் இந்த கோமுகி கல்வி. கோமுகி கல்விங்கிற புத்தகம், மாத இதழ்.
மாத இதழ்.
இது வந்து ஆங்கிலம் தமிழ் ரெண்டும் கலந்த மாத இதழ். 2012 இந்த மாத இதழ் ஆரம்பித்தேன். இது ஆரம்பிக்கும்போது ரொம்ப சின்ன ஒரு இதுவாக தான் ஆரம்பித்தேன். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த புத்தகத்தினுடைய இதில் வர்ற எழுத்துக்களை எல்லாம் படித்த வாசகர்கள் நிறைய பேர் என்னுடைய புத்தகத்தில் எழுதணும் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்ட எழுத்தாளர்கள் என்னுடைய புத்தகத்தில் எழுதின கருத்துக்களை அவங்க புத்தகமாக வெளியிட்டாங்க. சொந்தமாக வெளியிட்டு இன்றைக்கி அதை பணமாக்கிக்கிட்டாங்க. ஆனால் நான் என்னுடைய புத்தகத்தை வந்து இது வரைக்கும் எல்லாருக்கும் இலவசமாக தான் கொடுத்துட்ருக்கேன்.
சரியான தகவலை சொல்றீங்க மாணவர்களுக்கு.
ஆமாம், இந்த புத்தகம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து கிராமப்புற நூலகங்கள் வரை எல்லாருக்கும் அதை அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அது எல்லாருக்கும் கிட்டத்தட்ட 95% இலவசமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வரக்கூடிய பென்ஷன் பணத்தை மொத்தத்தையும் இது எல்லாத்தையும் இதிலே தான் செலவழிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் திருப்பி கேட்கலாம், இந்த மாதிரி நீங்கள் செலவழிச்சிங்க அப்படின்னா குடும்பத்தை எப்படி நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்ப காலத்திலேருந்து 1970 எனக்கு திருமணம் ஆனதுலேருந்து இன்றைக்கி 2024 வரைக்கும் என்னுடைய குடும்பம் வந்து சிறப்பாக நடக்குது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என்னுடைய துணைவியார் தான். எனக்கு எதுவுமே அவங்க சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஊரில் சொல்லுவாங்கள்ல, கோயில் மாடு தண்ணி தெளித்து விட்ட மாதிரின்ட்டு அந்த மாதிரி என்னை கட்டுப்பாடு இல்லாமல் விட்டதுனால தான் என்னால் இந்த மாதிரி சிந்திக்க முடிஞ்சது. ஒரு மனிதன் உயர வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு அந்த அவன் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவனுக்கு பின்னால் ஒரு துணை இருக்க வேண்டும். அது ஆணாக இருந்தால் அவனுடைய மனைவி, பெண்ணாக இருந்தால் அவனுடைய கணவன். அது எனக்கு சரியாக அமைந்ததுங்கிறதுனால தான் நான் இந்த அளவுக்கு உயர முடிஞ்சுது. அதை போல் என்னுடைய பிள்ளைகள் வந்து என்னை சார்ந்து எதுவுமே நிற்கலை. அவர்கள் என்னை பார்த்து வளர்ந்தார்களே தவிர என்னை சார்ந்து நிற்கவே இல்லை. அது மாதிரி எனக்கு நல்ல குடும்பம் அடைந்ததுனால என்னுடைய பிள்ளைகளும் நல்ல உயர்ந்த நிலைக்கு இருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல மருமகன்கள் வந்திருக்காங்க. நிம்மதியாக இருக்கேன். எனக்கு அந்த விதத்தில் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்கிறதுனால நான் மட்டும் என்னை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நான் என்ன சிந்திக்கிறதுங்க அப்படிங்கிறது, நான் என்னுடைய சிந்தனைகள் வந்து மக்களிடத்தில் போய் அடுத்த தலைமுறை வந்து சிறந்த தலைமுறையாக வரணும், அதுக்காக வேண்டி தான் நான் என்னுடைய சிந்தனை. இந்த கோமி கல்வி புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து ஆன்மீகம் இருக்குது, அறிவியல் இருக்குது, கல்வி இருக்குது, மருத்துவம் இருக்குது. மருத்துவத்தில் வந்து அலோபதி மருத்துவம் இருக்குது, ஆயுர்வேத மருத்துவம் இருக்குது, பல் மருத்துவம் இருக்குது. இப்படி எல்லா செய்திகளும் இந்த புத்தகத்தில் இருக்குது.
முறையான சரியான தகவலை கொடுக்குறீங்க.
ஏன்னா ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க +2க்கு பிறகு இந்த மாணவர்கள் வந்து என்ன படிக்கணும் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் தெளிவாக எழுதியிருக்கேன். ரொம்ப சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த நாட்டுக்கு அடிப்படை ஊழியர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த நாட்டை பற்றிய தகவல் தெரிந்த முதல் ஊழியர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் கிராம நிர்வாக அலுவலர் தான். அவரை நம்பிதான் இன்னைக்கு இந்த அரசே நடக்கிறது. நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, முதலமைச்சர், தலைமைச் செயலாளர், இப்படி பல IAS, IPS ஐயா அதிகாரிகள் முன்னால் தான் இந்த அது அரசு நடக்குது அப்படின்ட்டு. நிச்சயமாக இல்லை. கிராம நிர்வாக அலுவலர் தான் இத்தனை வசதிகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அடிப்படையாக இருப்பவர். அவருக்கு தெரியாத செய்திகள் எதுவும் இல்லை.
அவர் அளிக்கும் தகவல் தான் நாட்டை வழிநடத்துது.
உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு ஒரு துப்பாக்கி லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அது வந்து கலெக்டர் டிஆர்ஓ தான் கொடுக்கணும், கலெக்டர் கொடுக்கக்கூடாது, டிஆர்ஓ தான் கொடுக்கணும். நீங்கள் நேராக போய் ஒரு டிஆர்ஓகிட்ட எனக்கு ஒரு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டால் டிஆர்ஓ கொடுக்கறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. அவர் என்ன பண்ணுவார், உங்கள் அப்ளிகேஷனை வாங்கி நேராக அந்த உங்கள் கிராமத்தில் இருக்கிற விஏஓவுக்கும் உங்கள் கிராமத்து நீங்கள் வசிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அதை திருப்பி அனுப்பிவிடுவார். அவங்க ரெண்டு பேரும் உங்களை பற்றி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இவர் ஒழுக்கமானவர், எந்த வித இதுவும் தவறும் நடக்காதவர், நல்ல மனிதர் அப்படின்னு அந்த கிராம நிர்வாக அலுவலர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதே போல் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அந்த சப் இன்ஸ்பெக்டரும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு வந்து அந்த துப்பாக்கி லைசன்ஸை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத டிஆர்ஓ வந்து யோசிப்பார். அது மாதிரி இன்றைக்கி எந்த தகவலாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக சைக்கிள் கொடுக்கணும் அப்படின்னு அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வருது. அந்த திட்டம் கொண்டு வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த திட்டத்துக்கு அடிப்படையாக இருக்கிறவர் அந்த விஏஓ தான். அந்த விஏஓ தான் சொல்லணும், இந்த எங்கள் ஊரில் இத்தனை பள்ளி இருக்குது, இத்தனை மாணவர்கள் இருக்காங்க, இத்தனை மாணவர்கள் அதில் ஏழை மாணவர்கள், எத்தனை மாணவர்கள் வசதி இல்லாத மாணவர்கள்ங்கிற புள்ளி விவரம் அவருக்கு தான் தெரியும், அவர் தான் கொடுக்கணும். அதே மாதிரி பாசன வாய்க்கால், அதே மாதிரி விவசாயம், அதே மாதிரி கல்வி, அதே மாதிரி மருத்துவம், எதை எடுத்துக்கொண்டாலும் விஏஓ தான் முதல் ஆள். அந்த அவரை வந்து ஒழுங்கான நேர்மையான கண்ணியமான அதிகாரியாக இருந்தால் நாடு எந்தவித குறையும் இல்லாமல் வளர்ச்சி அடையும். எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், விஏஓவை பற்றி நான் எதுக்காக இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் வந்து ஒழுக்கமாக இருக்கணும். அதுக்கு அடிப்படை காரணமே அந்த விஏஓவிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஆரம்ப பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள், ஆனால் அவன் எழுதி சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் தான் நமக்கு மொத மொத மொழியை கற்றுக் கொடுக்கிறார்கள், கல்வியை கற்றுக் கொடுக்கிறார்கள், அறிவை போதிக்கிறார்கள். அப்படிங்கும் போகும்போது அவர்கள் தான் நமக்கு முதல் கடவுள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்களை விட மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குரு அப்படிங்கிறது தான் நமக்கு ஆசிரியர். அதனால் ஆசிரியர்கள்ட்ட பணிந்து நடக்காத எந்த ஒரு மாணவனும் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஆசிரியர்கிட்ட நீங்கள் அடி வாங்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வளர்ந்த பிறகு போலீஸ்காரங்கிட்ட அடி வாங்குவீங்க. அதனால் ஆசிரியர் தான் முக்கியமாக நம்மளுடைய ஒழுக்கத்தை நிர்ணயிக்கிறவர். அதனால் அந்த மாதிரி நம்முடைய தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது அந்த ஆசிரியர்கிட்டேருந்து தான் வளருது. அதே மாதிரி ஒவ்வொரு நிலையிலேயும் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலேயும் நாம் எந்த இலக்கை நோக்கி போய் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். அந்த சிந்தனை, அந்த பகுத்தறிவு, அந்த இலக்கு தான் உங்களை வாழ்க்கையிலே முன்னேற்றம். இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். நாம் இதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், இதில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்மால் முடியுமா என்று ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கக்கூடாது.
என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிடுறது ஒரு ஸ்டேஜ். என்னால் மட்டுமே முடியும் என்பதுதான் உறுதியான நம்பிக்கை. அந்த என்னால் மட்டுமே முடியும் என்ற ஒரு நம்பிக்கை தான் உங்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும். இந்த நம்பிக்கையை நம்ம பலவேறு விதமாக யோசிக்கலாம். ஒன்று, பெரியவங்கக்கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, ஆசிரியர்கள்ட்ட, அதிகாரிகள்கிட்ட, மதிப்பு மிக்கவர்கள்ட்ட மரியாதையாக நடந்து கொள்வது ஒன்று. இது வெளிப்படையாக தெரியக்கூடியது. யாருமே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஒழுக்கம். யாருமே இல்லை. மகாபாரதத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. இந்த குரு சாப்பாட்டை கொடுத்து யாருமே இல்லாத இடத்துல போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாணவர்கள் எல்லாம் போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க. அர்ஜுனன் மட்டும் அதை சாப்பிடலை. ஏன் அப்படின்னு கேட்டபோது, யாருமே இல்லாத இடம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, எல்லா இடத்திலும் கடவுள் இருக்கிறான், இந்த கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நான் எப்படி யாருமே இல்லாத இடத்துல சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவனுடைய சிந்தனை, அந்த எண்ணம் தான் அவனை வில்லுக்கு விஜயன் என்ற அளவுக்கு அவனை உயர்த்தியது. நீங்களும் அதுபோல்தான் உங்களுடைய நோக்கம், உங்களுடைய லட்சியம், உங்களுடைய எண்ணங்கள் உறுதியானதாக இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால் நான் சொல்கிறதுங்கிறது கடவுள் இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, நாம் வளர்ந்த சூழ்நிலையில் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை தப்பு செய்யாத, கடவுள் கண்ணை குத்திடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கடவுள் யாருன்னு யாருக்குமே தெரியாது. யாருக்குமே தெரியாத ஒருத்தன் தான் கடவுள். அந்த யாருக்குமே தெரியாத ஒரு கடவுள் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த கடவுள் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற அந்த எண்ணங்கள் தான் உங்களுடைய கடவுள். அந்த உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த எண்ணங்களுக்கு நீங்கள் பயந்து கட்டுப்பட்டு ஒழுக்கமாக இருந்தீர்களே ஆனால் வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றி அடையலாம் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.